Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி பேக் பார்ட்டை எப்படி கட் பண்ணலான்றதை ரொம்ப ஈஸியாக பார்க்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு நான் நல்லா அயன் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் நல்லா நீட்டாக பண்ணிக்கோங்க. பின்னூசி எடுத்துகிட்டு நான் பண்ணுற மாதிரி பின்னூசி வச்சு பின் பண்ணிக்கோங்க ப்ளவுஸை. அப்போ ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் மடங்காமல் நீட்டாக இருக்கும். இடுப்பு பகுதியில் ஒரு பின் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆம்ஹோல் சைடு வந்து நல்லா இழுத்து விட்டு அவனுக்குள்ளே நல்லா சுருக்கம் இல்லாமல் நல்லா கையாலேயே தேய்ச்சி விட்டுட்டு அங்கே ஒரு பின் பண்ணிக்கோங்க. இப்போ ஷோல்டர்கிட்ட ஒரு பின் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் நெக்கை நல்லா உள்ளே தள்ளிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் பேக் நெக் ட்ரா பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உள்ளே தள்ளிட்டு நல்லா நீட்டாக கையாலேயே தேய்ச்சி விட்டுட்டு ஷோல்டர்கிட்ட ஒரு பின் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ அளவு ப்ளவுஸை நம்ம எடுத்துட்டோம். இப்போ துணியை எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். துணியை நான் இப்படி நல்லா ரிலீஸ் பண்ணிட்டு நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தான் துணி நம்ம வாங்கும்போது இருக்கும். ஃபோல்டு பண்ணியே தான் இருக்கும். அப்படியே நீங்கள் வச்சுட்டு, அதாவது ஃபோல்டு பண்ண ஒரு ஃபோல்டு பண்ணி தான் இருக்கும் ஆட்டோமேட்டிக்காக. இந்த மாதிரி ஓப்பன் சைடு வந்து உங்கள் ஆப்போசிட் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ண சைடு வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்கேலில் ஒரு 1/2 இன்ச்சு ரஃப்பாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த கோடு எதுக்குன்னா முன்னும் பின்னுமா இருக்கும் துணி, அதை நம்ம ஸ்ட்ரைட்டாக இருக்கிறதுக்காக போகிறோம். அடுத்து மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு அல்லது 1 இன்ச்சு அளவில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. ப்ளவுஸில் கீழே இந்த ஹிப்பு பக்கத்தில் நம்ம மடிச்சடிக்கிறதுக்கு தான் அந்த 1 இன்ச்சு. இப்போ ப்ளவுஸோட பேக்கோட உயரம், பேக் நெக்கோட உயரத்தை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ப்ளவுஸை இழுக்காமல் கையாலே நம்ம தேய்ச்சி விட்டுட்டு மேலே ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் டேப்பை நல்லா நேராக வச்சிங்கன்னா உங்களுக்கு உயரம் கிடச்சிரும்.
எனக்கு கரெக்டாக 13.5 வருது. 13.5 கீழேருந்து அந்த மாதிரி 13.5 வச்சுட்டு நம்ம ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸை நேராக வச்சுக்கோங்க. அதோட ப்ளவுஸோட அந்த மடிப்பு பகுதியும் நம்ம துணியோட மடிப்பு பகுதியும் ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் நல்லா நீட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த ரெண்டு கோடுக்கு நடுவில் வர மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி வச்சுட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ அங்கனக்குள்ளே ஒரு 1/4 இன்ச்சு அந்த கேப் வந்து எதுக்குன்னா, அது எப்படி அதை அப்படி வச்சாதான் அந்த ப்ளவுஸ்க்கு நம்ம கரெக்டாக வைக்கிறோம்னு அர்த்தம். இப்போ இடுப்போட பார்ட்டை வச்சுக்கலாம். இப்போ பேக் நெக்கோட க்ரிப்புக்காக தான் அந்த டாட் பிடிக்கிறோம். இந்த ஒரு டாட் அளவு வந்து அந்த 1/4 இன்ச்சு இருக்குது. இன்னொரு டாட் பிடிக்கிறதுக்கு இன்னொரு 1/4 இன்ச்சு நம்ம போட்டுக்கலாம். இப்போ நெக்கோட டெப்த்தை நம்ம குறிச்சிக்கலாம். இப்போ கையை நான் வைக்கிற மாதிரி நீட்டாக வச்சு அழுத்தி நல்லா பிடிச்சிட்டு ரொம்பவும் இழுக்காமல் லைட்டாக நீங்கள் அந்த மாதிரி, இது வந்து நீங்கள் போட்ட ப்ளவுஸ்னால கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். இழுத்து முன்னாடி நல்லா அப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டீங்கன்னா நீங்கள் ஷோல்ட்ரு ஃபால்ஸ் வராது, ஷோல்ட்ரு ஏதாவது வலியாது. இப்போ நம்ம ஷோல்ட்ரு ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நெக்கோட இந்த வளைவை வந்து சும்மா ரஃப்பாக ஒரு அங்கங்கே ஒரு டாட் போட்டுக்கலாம் ப்ளவுஸை வச்சு. இப்போ நம்ம ஆம் ஹோல் குறிச்சிக்கலாம். கீழே இடுப்புக்கிட்ட வந்து ஒரு விரலால் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நல்லா ஆம் ஹோல் சுருக்கம் இல்லாமல் நல்லா இழுக்கணும். இழுத்து இந்த மாதிரி ப்ரெஸ் பார்த்திங்கன்னா நேராக வரும் உங்களுக்கு. நேராக வந்தால் மட்டும்தான் ஆம் ஹோல் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி குறிச்சிக்கோங்க. இப்போ நம்ம ப்ளவுஸ் எடுத்துடலாம். இப்போ குறித்தது எல்லாமே ரெடி அளவு தான். இனிமேல் தான் ஒரு 1/4 இன்ச்சு விட்டு நம்ம பிடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு தெரியுன்றதுக்காக நான் ப்ளவுஸ் எடுத்துகிட்டு சொல்கிறேன். பாருங்கள், மேலே 1/4 இன்ச்சு கேப் விட்டுட்டு போடுங்க. பாக்ஸ் போட்டு மோஸ்ட்லி நீங்கள் இந்த வளைவு கொடுத்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஆம்ஹோலுக்கும் அந்த மாதிரி பாக்ஸ் போட்டுக்கோங்க. 1/4 இன்ச்சு மேலே தள்ளியே போட்டு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ மேலே கீழேயும் தையலுக்கு ஒரு 1.5 இன்ச்சு, மேலேயும் தையலுக்கு ஒரு 1.5 இன்ச்சு விட்டுட்டு நம்ம போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இது ரெடி அளவு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆம்ஹோல் யூஸ் பண்ணுங்கள். ப்ளவுஸோட பேக் நெக்கோட உயரத்தை நம்ம மார்க் பண்ணிட்டு மேலே தையலுக்கான ஒரு 1/4 இன்ச்சு விட மறந்துட்டேன். அதனால் இப்போ ஒரு நீங்கள் முன்னாடி கோடு போட்டுக்கோங்க. அந்த ஆம்ஹோல் ஸ்கேலை வச்சு ஒரு கர்வ் மாதிரி வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி ஸ்கேல் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், கரெக்டாக இருக்கும் பிகினர்ஸ்க்காக. இப்போ ஆம்ஹோல் வரையும் போது ஸ்கேல் எப்படி வைக்கணும்னு பாருங்கள். இந்த மாதிரி நடுவில் சென்டரில் வச்சுட்டு மேலே இந்த மாதிரி 1/2 இன்ச்சு கேப் இருக்கணும், ஸ்ட்ரைட்டாக இருக்கக்கூடாது. அப்படி விட்டிங்கன்னா தான் நீங்கள் கரெக்டாக வச்சு பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அதான் ஆம்ஹோல் கரெக்டாக வரும். அவ்வளோதான், பேக் நெக் முடிஞ்சிச்சு. இப்போ அந்த பேக் டாட் பிடிக்கிறதுக்கு நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்து பேக் டாட்டை கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பேக் ப்ளவுஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு டாட் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த டாட்டோட அளவை ஃபஸ்ட்டு நீங்கள் டேப்பை வச்சு அளந்துக்கோங்க. எனக்கு 7 வருது. இந்த டேப் நீங்கள் அப்படியே ரெண்டாக மடிச்சிட்டிங்கன்னா 3.5 வரும். அப்படியே ரெண்டாக மடித்து அப்படியே நீங்கள் வச்சுட்டு நீங்கள் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அதை பிடிச்சடி இருக்காது, இன்னொரு ஒரு மார்க் பண்ணி ஒரு 1/4 இன்ச்சு சென்டர் மார்க் பண்ணி இப்போ அந்த டாட்டோட உயரத்தை நம்ம டேப் வச்சு அளந்துக்கலாம். உங்கள் அளவு ப்ளவுஸ்லேயே நீங்கள் எடுத்து இந்த மாதிரி அளவு எடுத்துக்கோங்க. இங்கே 3 இன்ச்சு வருது பாருங்கள். அப்படியே மேலே 1/4 இன்ச்சு கேப் விட்டுட்டு நம்ம மேலே வரும்போது அப்படியே ஊசியாக போடணும். அது தைக்கும் போது உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். இதே மாதிரி அந்த சைடும் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு டாட் பிடிச்சிக்கணும்.
அது 13 வந்துச்சு, நான் 13 தான் எழுதுகிறேன். சாரி, நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த பேக் நெக்கோட உயரத்தை நான் ஏன் எழுதுகிறேன்னா, அதை நீங்கள் ஃப்ரண்ட் பார்ட்டு கட் பண்ணும்போது அந்த அளவு யூஸ் ஆகும். அதனால தான் 13 நம்ம எழுதிக்கணும். இந்த வீடியோவில் பேக் பார்ட் மட்டும்தான் கட் பண்ணி காமிச்சிருக்கேன். ஏன்னா ஒரு சில பேர் எல்லாத்தையும் பார்க்கும்போது புரியாது, ஒன்று ஒன்றா பார்த்தா புரியுன்றதுக்காக தனித்தனியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் இதை மட்டும் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு பேப்பர் கட்டோ அல்லது சார்ட்டோ வாங்கி முதல்ல இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள், கட்டிங் போடுங்க. அப்புறம் நீங்கள் துணியில் கட் பண்ணலாம். இந்த மாதிரி பேக் நெக்கை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் கட் பண்ணும்போது உங்களுக்கு புரியும். அதாவது நம்ம பார்க்குறத காட்டிலும் பார்த்துட்டு அதை செயல்படுத்தும் போது தான் இன்னமும் உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். ஓ, இது இது இதுக்கு கட் பண்ணியிருக்காங்க, இது இது இந்த அளவு விட்டுருக்காங்கன்றது தெரியும். அவ்வளோதாங்க, பேக் நெக் முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஈஸி தான். இப்போ நம்ம மடித்து தைக்கிறதுக்காக ஒரு சிசர் கட் போட்டுக்கலாம். இது வந்து ஆம்ஹோல் ஜாயின் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு சிசர் கட் போட்டுக்கோங்க. இந்த கட் போட்டிங்கன்னா நீங்கள் தைக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மடித்து தைக்கும் போது அந்த கட் போட்டுனாக்கெல்லாம் தான் எண்டுன்றது உங்களுக்கு தெரியுன்றதுக்காக அங்கே ஒரு கட் போட்டிருக்கோம். அவ்வளோதாங்க, பேக் நெக் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை subcribe பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு புரியலை, ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள்.